Divya Spandana ஒரு இந்திய நடிகை, தயாரிப்பாளர் மற்றும் அரசியல்வாதி ஆவார். கர்நாடக மாநிலம் மாண்டியாவிலிருந்து மக்களவையில் நாடாளுமன்ற உறுப்பினராக பணியாற்றினார். அவர் முதன்மையாக கன்னடம் மற்றும் தமிழ் மொழி படங்களில் பணியாற்றுகிறார். பொல்லாதவன் என்பது 2007ஆம் ஆண்டு வெளியான இந்திய தமிழ் மொழி ஆக்ஷன் த்ரில்லர் திரைப்படமாகும். இது வெற்றிமாறன் தனது இயக்குநராக அறிமுகமாகி எழுதி இயக்கியுள்ளார். தனுஷ் மற்றும் ரம்யா நடித்துள்ள இந்த படம் பைக் வாங்கிய பிறகு வாழ்க்கை மேம்படும், திருடப்பட்ட பிறகு தலைகீழாக மாறும் ஒரு மனிதனைச் சுற்றி வருகிறது. வாரணம் ஆயிரம் 2008ஆம் ஆண்டில் வெளிவந்த திரைப்படம். இத்திரைப்படத்தின் இயக்குனர் கௌதம். சூர்யா இரட்டை வேடங்களிலும் சமீரா ரெட்டி, திவ்யா ஸ்பந்தனா மற்றும் சிம்ரன் ஆகியோர் முக்கிய வேடங்களில் நடித்துள்ளனர். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.